லேண்ட் இன்ஃபர்மேஷன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான ஒரு agriculture லேண்டு நம்ம Madurai மாவட்டம் டி கல்லுப்பட்டிக்கு மிக அருகில் வந்து இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து 1.50 ஏக்கரு, 1.5 ஏக்கரு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்டோடைய விலை வந்து 10,000 ரூபா. 10,000 ரூபா இறுதி ஃபைனல் விலையாக கேட்குறாங்க. ஒரு சென்டு வந்து 10,000 ரூபா ஃபைனல் விலை. இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து டி கல்லுப்பட்டிலேருந்து ஒரு 6 கிலோமீட்ரு தூரத்தில் இருக்குது. பக்கத்துலேயே வந்து தார் ரோடு, தார் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 அடி, 100 அடியிலேருந்து பார்த்திங்கன்னா பிளான், கவர்மெண்ட்டு பிளான் கட்சி பாதை. ஒரு அருமையான இடம் நண்பர்களே. ஒரு கோழி பண்ணை, விவசாயத்துக்கு கோழி பண்ணை அமைக்கிறதுக்கும் நல்ல இடம், விவசாயத்துக்கும் ஒரு பண்ணை வைக்கிறதுக்கும் ஒரு அருமையான இடம் நண்பர்களே. இந்த இடத்த வந்து நேரடியாக பார்க்க விருப்பப்படக்கூடியவங்க நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடத்த வந்து நேரில் வந்து பார்வையிட்டு வாங்கிக்கலாம். ஒரு அருமையான சாயிலு, black soil, கரிசல் மண் பூமி. இந்த பருத்தி, கம்பு, சோளம் இந்த மாதிரியான தானிய வகைகள்லாம் இங்கே வந்து விளையும். நன்றி, வணக்கம்.